புரோட்டீன் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம உடலுக்கு தேவையான முக்கியமான ஒரு சத்து. நம்மளுடைய குரோத்து, அதுக்கப்புறம் மெட்டபாலிசம் சரியாக நடக்கிறதுக்கு, ஹார்மோன் செக்ரீஷன் சரியாக இருக்கிறதுக்கும், மசில் மாஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மஸ் நம்மளுடைய மசில்ஸ், டிஷ்யூஸ், போன்ஸ் இதோட செல்கள் எல்லாமே நார்மலாக இருக்கிறதுக்கு புரோட்டீன் இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த வகையில் இந்த புரோட்டீனை நம்ம எப்படி உணவில் நேச்சுரலாக எடுக்கலாம்? ஒரு சிலர் வந்து நான்வெஜ் சாப்பிடும்பொழுது தான், ஸோ ரெட் மீட்டில் அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது, சிக்கனில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, ஸோ தினமும் நான் இத்தனை முட்டைகள் சாப்பிட்றேன், இதனால் எனக்கு ப்ரோட்டீன் அதிகமாகுது. கண்டிப்பாக ஸோ நான்வெஜ்ஜில் நமக்கு ப்ரோட்டீன் நிறையவே இருக்குது. தேவையான அளவுக்கு நம்ம வந்து ப்ரோட்டீன் கன்சியூம் பண்ணும்பொழுது உடல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இன்றைக்கு பார்த்தோம்னா ஹேர் ஃபால் நிறைய இருக்கும். ஸோ கண் பார்வை குறைபாடு, ட்ரை ஸ்கின் இருக்கிறது, திடீர்னு உடல் எடை குறையிறது, மெட்டபாலிசம் சரியாக நடக்காமல் கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள், அதுக்கப்புறம் மூட்டு வலி ஏற்படுறது, இது எல்லாமே புரோட்டீன் குறைபாடு இருக்கிறதுனால வர்றது தான்.